ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருத்திவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். சிவாலய சிந்தனைகள் சிந்தித்து கொண்டிருக்கிறோம்.
வழிபாட்டிற்கு முக்கியம் அன்பா, செயல்பாடா, வழிமுறையா, காலமா, பொருளா?
இந்த கேள்வி வந்து மக்களுக்கு நன்னா புரியணும் அப்படின்னா, மக்களுக்கு ஒரு கருத்தை உணர்த்துவதற்கு ஒரு முறை. சில பேர் அந்த காலத்தில் பக்தி பக்தி பாடல்கள் மூலிமா பக்தியை பரப்புறது, உபன்யாசங்கள் மூலிமா இறைவனை பற்றிய சொல்கிறது, கோயில்களில் விழா மூலியமா அதை செய்யறது அப்படிங்கிறதெல்லாம் வச்சுன்னு இருக்கா. வழிபாட்டிற்கு மிகவும் முக்கியம் அப்படின்னு சொன்னால் எது அப்படின்னா முதல்ல பக்தி தான். பக்தின்னா அன்பு, அன்பின் வழி எது உயர்நிலை அப்படிங்கிற மாதிரி அன்பு ஏற்பட வேண்டும். இந்த அன்பு உலகியல் பொருள்ல பிரத்யக்ஷ பிரமாணத்துல இருக்கக்கூடிய, அதாவது மெய், வாய், கண், மூக்கு, செவி, மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் இவைகளுக்கு புரியக்கூடிய வஸ்துக்கள்ல அன்பு வந்துடும், இல்லை வெறுப்பு வரும், எது வேணாலும் வரலாம். ஆனா மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத இறைவனிடத்திலே அன்பு தோன்றுவது என்பது இயல்புல சாத்தியம் இல்லை. பழக்கம் ஏற்பட்டால் தானே ஒருத்தர் கூட அன்பு வரும். நான் ஒரு வார்த்தை பேசி நீங்க ஒரு வார்த்தை பேசினா அந்த பரஸ்பரம் அந்த உரை உரையாடலினாலே நமக்குள்ள ஒரு ஒரு உறவு வருவதற்கு, அது எந்த உறவா வேணா இருக்கட்டும், இருக்கணுமோ இல்லையோ, பேசணுமோ இல்லையோ, அந்த மாதிரி கடவுள் பிரத்யக்ஷ பிரமாணமா இல்லாததுனால அந்த அன்பு தோன்றுதல் அரிதாக இருக்கிறது. அதனால சாஸ்திரம் அந்த அன்பை விதிக்கிறது. முதல்ல சுவாமி பேர்ல பக்தியாயிரு, அவன் உன் பேர் அவனுடைய பண்பை எடுத்து கூறுகிறது. இறைவன் எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு கொண்டவன் அப்படின்னு சொல்றான். அது சரி, அந்த இறையை அனுபவத்துல உணர்றதுக்கு அன்பு முக்கியம்னு சொல்றோம். அப்படி அந்த அன்பை உற்பத்தி பண்றதுக்கு என்ன செய்யலாம்? அதற்கான சூழலை உருவாக்கணும். அந்த சூழல் தான் இந்த கிரியைன்னு சொல்லக்கூடிய, அது கூட ஒரு பழக்கத்தை உண்டு பண்றது. ஒரு கடவுள்னு ஒரு வடிவம் கொடுத்து அந்த வடிவத்துக்கு நீராட்டல், அலங்காரம், அபிஷேகம் இதெல்லாம் பண்ணி அந்த அது கூட நமக்கு ஒரு தொடர்பை ஏற்படுத்துவதற்கு இந்த செயல் முக்கியமானதாக இருக்கிறது. அதனால அந்த செயலும் அந்த அளவுக்கு சம பங்கு வகிக்கிறது. அன்பு எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அன்பிற்கு காரணமான சூழல் அதை விட முக்கியம். அதனால செயலும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலம், ஒவ்வொரு தேவதைக்கும் ஒரு காலம். காலத்துல ரெண்டு தத்துவம் இருக்கு. என்னன்னா தேவதை வெளிப்படுகிற காலம். இப்போ சிவராத்திரி, முருகனுக்குன்னா சஷ்டி, கணபதிக்குன்னா சங்கடகர சதுர்த்தி, அந்த மாதிரி சொல்றோம். ஆனா மானுடனுக்கு புரிந்து கொள்ளுகிற காலம், நாலு வயசுல ஒரு பையன் இருக்கான், பிரத்யக்ஷமா தேவதையை எப்படி உபாசனை பண்றது அப்படின்னு சொன்னா அவனுடைய அறிவுக்கு அவனுடைய பண்பு, அவன் எந்த அளவுக்கு அவன் அவனுடைய மன விஷயங்கள் வளர்ந்துருக்கிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி அவன் தேவதா சம்பந்தம் வேணும் அவனுக்கு. எழுபது வயசு இருக்காருன்னா அவருக்கு ஒரு அப்ப காலம் வந்து ரெண்டு பக்கமாகவும் இருக்கு, வெளியிலையும் இருக்கு உள்ளேயும் இருக்கு. தேவதைக்கு சிறப்பான காலமும் இருக்கு, மானுடர்களுக்கு உண்டான பருவத்தினாலே காலம் இருக்கிறது. அதனால காலம் இருவகையிலும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. அஞ்சு வயசுல சாமிகிட்ட வரம் கேட்டா நம்ம மாட்டுக்கு ஐஸ்கிரீம் தான் கேட்போம். ஏன்னா நமக்கு அது உண்டி தான் பெருசா தெரியும் அந்த வயசுல. பாலஸ்தாவது கிரீடாசக்தா, விளையாடணும் அப்படின்னு தான் நமக்கு தோணும். அதே ஒரு எழுபது வயசு எண்பது வயசு ஆயிடுச்சுன்னா அவர் ஒரு பெரிய லிஸ்டே வச்சிருப்பார். கலையாத அபிராமி பட்டர் சொல்றாரு பாருங்க, கலையாத கல்வி குறையாத வயதுன்னு. ஏன்னா அவர்களுக்கு தேவையும் அந்த பண்பும் வளர்ந்துருக்கும். அதை அப்போ இரண்டு விதமாகவும் காலமும் வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. அதோடு மாத்திரம் இல்லாம ஒரு தேவதையினுடைய நுட்பம், அந்த ஒரு கருவியை நம்ம கையாளுறதுக்கு அதை பற்றிய ஒரு தெளிவான அறிவு நமக்கு ஏற்படுவது போல ஒரு மனிதனை புரிந்து கொள்வதற்கு அவரோடு நமக்கு ஒரு தொடர்பு, ஒரு பழக்கம் ஏற்படுத்துவது போல இறைவனோடு நாம் எல்லாவற்றிலும் ஆஹ் தெளிவாக அதை புரிந்து கொள்ள, இறைவனை, அருளை, ஆற்றலை புரிந்து கொள்ள சாஸ்திர ஞானம் இருக்கணும். அப்ப அந்த சாஸ்திர ஞானமும் ஒரு போதிய அளவுக்கு அதுல பங்கு கொள்கிறது. ஏன்னா சுவாமியே சொன்னது சாஸ்திரம், நம்மளுடைய ஆஹ் அறிவினால கண்டுபிடிச்ச விஞ்ஞானம்ங்கிறது வேற, சுவாமியே சொல்லப்பட்டது வேற. அதை தான் சாஸ்திரம்னு சொல்றோம் இங்க. அப்ப இது எல்லாத்துக்கும் மேல இறைவனுடைய அருள் தான் வெளிப்பட்டு நிற்க வேண்டும். நம்ம கேட்கறதுனால கொடுத்துடணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு ஆயிரம் பேர் அபிராமி சன்னதியில நிற்கிறா, அபிராமி பட்டர் மாதிரி அபிராமி யாருக்கும் அனுகிரகம் பண்ணலை இது வரைக்கும். அது எப்படி தெரியறதுன்னா அது அபிராமி பட்டருடைய அனுபவத்தினால தெரியறது. தோட ஆகாசத்துல தூக்கி எறிஞ்சு அமாவாசையை பௌர்ணமியாக்கி இவன் என்னுடைய பக்தன்னு சொல்லி அதை வந்து அம்பாளே நிரூபிச்சா. ஞான சம்பந்தருக்கு ஞானப்பாலை கொடுத்து நிரூபிச்சா. ஆனா மற்றவா எல்லாரும் கோயில் கட்டுறா, சாமி கும்பிடுறா. ஆனா அந்த அளவுக்கு அதை வந்து சொல்ல வெளிப்படையா நம்மளால சொல்ல முடியல. அப்ப அது காரணம் என்ன அப்படின்னா, இறை அருளும் அதற்கு முக்கியத்துவம். நம்ம கேட்கறதுனால அது கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இறை அருள்ங்கிறது சுதந்திரம் உடையது. ஒரு தேவதைங்கிறது தன்னளவுல தன்னிச்சையில சுதந்திரம் உடையது. அது பொதுவா கருணையினால பல நன்மைகளை செஞ்சா கூட சிறப்பு கருணைன்னு சொல்லுவா. அந்த அந்த மாதிரி ஒரு கருணையெல்லாம் கோடியில ஒருத்தருக்கு தான் அதை புரிஞ்சுக்கிறது, அதை மக்களுக்கு எடுத்து சொல்றது. இப்போ அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்லையுமே பார்த்தீங்கன்னா இறையருளை பெற்றவர்கள் அறுபத்தி மூணு பேர் தான், அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஆனா அதுல ஒரு மூவர் அப்படின்னு சொன்னா குறவர் அப்படின்னு சொல்ற வழக்கம். தான் இறையருளை உணர்வது வேறு, பிறருக்கு உணர்த்துவது வேறு. அப்ப இந்த மாதிரி அற்புதங்கள், இறந்தவனை பிழைக்க வைக்கிறது, பாம்பு கடிச்சவனை உயிரோடு ஆக்குறது, எலும்பை த பொண்ணாக்கினது, இந்த மாதிரி எல்லாம் பிற அடியார்கள்லாம் பண்ணலை. ஏதோ சாமி கும்பிட்டா அவனுக்கு அனுகிரகம் பண்ணா மோட்சத்துக்கு போயிட்டான். அந்த மாதிரி தன்னளவிலே இருக்கின்ற பண்பு வேறு, பிறருக்கு உணர்த்துகிற பண்பு வேறு. அதெல்லாம் இறைவனுடைய அருள் சார்ந்து அதனுடைய பண்பு உயரவும் தாழவும் செய்கிறது. அதனால வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் சாஸ்திரமும் வேணும். உள்ளார்ந்த அந்த சாஸ்திரம் இருந்தால் அந்த அன்பை தோற்றுவிப்பதற்கு அந்த சாஸ்திரம் உதவி பண்ணும். அப்ப அன்பு அது முதல்ல விளைவிக்கிறது. தர்ம பிரஜார்த்தம் ரிணிமகை, அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அதுன்னு சொல்றோம். ஏதோ ஒரு பெண்ணை பார்த்த உடனே ஒரு அன்பு இயல்புல வர்றதுங்கிறது வேற, அறத்தின் வழியாக அதை தோற்றுவிப்பதுங்கிறது வேற. அது மாதிரி இறைய இறையன்பை அறத்தின் வழியாக ஒரு விஷயத்துல தோற்றுவிக்குது. அதனால அன்பையும் சாஸ்திரங்கள் தோற்றுவிக்கிறதுனால சம பங்கு முக்கியத்துவம் உண்டு இதுக்கெல்லாம். ஐந்து நிலையிலும் முக்கியத்துவம். அதனாலதான் ஷடங்கோ தேவாகான்னு சொல்லுவோம். நம்மளுடைய முயற்சியை பொறுத்த வரைக்கும் காலம், பக்தி, அந்த சாஸ்திர ஞானம், அது மாதிரி முக்கியத்துவம் இருந்தாலும் ஆறாவதாக இறை அருள், அவரும் நினைக்கணும் நமக்கு செய்யணும் அப்படின்னு அந்த சுதந்திரம் கூடுதலாக செய்யக்கூடியது. பொதுவாக செய்யறது அவர் செஞ்சுன்னு தான் இருக்கார். வேண்டி நீ யாது அருள் செய்தாய், ரொம்ப அழகா சொல்லும் தேவாரம். வேண்டத்தக்கது அறிவோயினி, வேண்ட முழுதும் தருவோயினி, எது கேட்டாலும் கொடுப்பான். ஆனா இப்ப இந்த காத்து மெதுவாக வீசி கொண்டிருக்கிறது, இந்த பூமி மிக அழகாக சுழன்று கொண்டிருக்கிறது. ஒரு நிமிஷம் அது பிறண்டு படுத்துதுன்னா இந்த பூகம்பம்னு சொல்றா, எத்தனையோ பேரை காணும். கடல் அலை சற்று உயர்ந்து வீசினா சுனாமிங்கிறான், அப்படியே ஒரு ரெண்டு லட்சம் பேர் மூணு லட்சம் பேரை காலி பண்ணுது. அந்த மாதிரிலாம் நடக்காம காத்துட்டு இருக்கு அப்படின்னா இறைவன் இயல்பாகவே வைத்திருக்கிறான். இருந்தாலும் தனிப்பட்ட மனிதனுக்கு மிகுதியான அருளை, எல்லா இடத்துலையும் காற்று இருக்கு. காற்று இல்லாத இடத்துல மனுஷன் வசிக்கவே முடியாது. ஆனா நம்ம தலைக்கு மேல ஒரு ஃபேனை சுத்த விட்டுக்கிறோம். அது வந்து அந்த காற்று சரீரத்துக்கு உரைக்கிற மாதிரி இருக்கு. நமக்கு முன்னாடி ஒரு ஏசிங்கிற ஒரு கருவியை வச்சுக்கிறோம். அது நல்லா அந்த ஜில்லு, அந்த ஜில்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குளிர்ச்சியை நம் உடலிலே வெளிப்படையாக தெரியும்படி செய்கிறது. அந்த கருவி அதுக்கு உதவுகிறது. அந்த மாதிரி ஒரு கூடுதல் கருணையை தான் இந்த இடத்துல ஆஹ் இறையருள் அப்படின்னு. மற்றபடி ஐந்தும் சமமான முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.